ஊடகம், வழக்கறிஞர்கள், காவல்துறை என எந்த ஒரு ஸ்டிக்கரையும் வாகனங்களில் ஒட்டக்கூடாது என வேப்பேரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பாண்டியவேலு கூறியுள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடியிலேருந்து செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சியில் வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. ஹைலைட்டாக நீங்கள் தான் ஃப்ளாஷ் பண்ணீங்க. செய்தித்துறை மற்றும் அட்வொகேட்டு இவங்க எல்லாருமே வந்து யாருமே ஸ்டிக்கர் வந்து ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இது போட்டிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து நம்பர் பிளேட்டில் வந்து யாருமே வந்து ஒட்டக்கூடாது. நம்பர் பிளேட்டில் அவங்க இதை வந்து யார் நம்பர் பிளேட் பார்ப்பதற்கு தெளிவாக தெரியணும். அந்த மாதிரியில் இருப்பதற்காக தான் இப்போ நீங்கள் வந்து சொன்னதை வச்சு நிறையா பேர் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரமாக இங்கே வெயிட் பண்ணி பார்த்தோம். எப்பாவது ரேரு ஒரு ரெண்டு வண்டி தான் மாட்டுது. இப்போ ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பார்த்தது. அதனால் உங்களுடைய விழிப்புணர்வு மூலமே எல்லாருமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் தெரியாதவங்க தான் வச்சுருக்காங்க. அதை இன்றைக்கு வந்து அவங்கள்ட்ட எடுத்துரைத்து இந்த மாதிரிகளை பண்ணாதீங்க, அதை எடுத்துருங்க சார் அட்வைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு 500 ரூபா சலான் போட்ட முதல் தடவை ஃபைன் போட்டால் 500 ரூபா. இதை நீங்கள் வீட்டில் போய் எடுக்காமல் கேர்லெஸ்ஸாக விட்டிங்கன்னா திருப்பி இன்னொரு இடத்துல பிடிப்பாங்க. பிடிக்கும்போது பார்த்தா அது செகண்ட் அஃபென்ஸாக வந்து 1500 ரூபா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆகையால் நீங்களே ரிமூவ் பண்ணிடுங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி 500 ரூபா சலான் போட்டு அனுப்பிடுறோம் இன்றைக்கி. அது எடுத்துக்காட்டாக இருக்கணுங்கிறதுக்காக முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறது காவல்துறையில் உள்ளவங்களை வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணுறோம். அதுக்கு உண்டான ஃபைனையும் போடுறோம்.
இப்போ பொதுமக்கள்கிட்டங்கிறத வேற காவல்துறை எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தராங்க சார்? இப்போ அவங்க?
காவல்துறை எல்லாருமே ஒத்துழைப்பு தர்றாங்க, எல்லாருமே ஒத்துழைப்பு தர்றாங்க. ஏன்னா இது வந்து நம்ம திடீர்னு போடலை, மீடியாலெல்லாம் வந்தது தான், பேப்பரில் வந்தது தான். இதை எல்லோரும் ஆவலோடு இன்றைக்கி எதிர்பார்த்துக்கிட்டு நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது இன்றையிலிருந்து அமலுக்கு வருதுன்னு சொன்னதுனால எல்லாருமே இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. அதுக்காக வந்து இன்றைக்கு வந்து இப்போ இவ்வளோ நேரம் நின்றோம், எந்த வாகனமும் வரல. ரெண்டே ரெண்டு வாகனங்கள் தான் வந்தது. அவங்க 2 பேருக்கும் வந்து சலான் போட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கோம்.